வணக்கம். போன வீடியோவில் வந்து 3 இன்ச்சிலேருந்து 6 இன்ச்சு கட்டு வெடிகள் ஃபுல்லாக பார்த்தாச்சு. இந்த வீடியோவில் 3 சைஸ் கோல்டு வெடி, அதுலேருந்து ஆரம்பித்து 10.5 சைஸு, அப்புறமா சின்ன மாப்பிள்ளை வெடி, பெரிய மாப்பிள்ளை வெடி, எல்லா பட்டாசும் நாங்கள் ஒன்றா வாங்கியிருக்கோம். இப்போது உள்ள என்னென்ன பட்டாசு நம்ம மொத்தமாக பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த வீடியோ நான் ப்ரமோஷன் பண்ணலை, இருந்தாலும் எல்லோரும் கேட்குறீங்க எங்கே வாங்கினீங்க, அப்புறம் எங்கே நாங்கள் எப்படி வாங்குறது அப்படின்னு மாதிரி கேட்குறீங்க. நான் வந்து இதை அம்மா வெடிக்கடையில் வாங்கினேன். அதோட மொபைல் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், சரிங்களா? இப்போ உள்ள நேரம் பார்த்துடலாம் மொத்தமாக. அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ உள்ளே இருக்கிற எல்லா பட்டாசும் சேர்த்து ஓரமாக வச்சுட்டு என்னென்ன சைஸ், என்னென்ன விலை, எவ்வளோ ஒரு பீஸோட விலை என்னன்றது நான் மொத்தமாக சொல்கிறேன். நான் அப்படியே பாக்ஸில் இந்த எல்லா பட்டாசும் எடுத்து வச்சாச்சு. இப்போ என்னென்ன சைஸ், என்னென்ன விலைன்றது பார்த்துருவோம். முதல்ல பார்க்க போகிறது வந்து 3 இன்ச்சு கோல்டு வெடி. கோல்டு வெடியில் இதுதான் ஸ்டார்டிங் சைஸு. இது பார்த்தீங்களா? இது வந்து ஒரு பீஸ் வந்து 14 ரூபா. நான் வந்து 25 பீஸ் வாங்கியிருக்கேன், மொத்தம் 350 ரூபா. இப்போ இது எடுத்து ஓரமாக வச்சுட்டு அடுத்து 4 இன்ச்சு கோல்டு வெடி பார்ப்போம். ஆல்ரெடி கிழிஞ்சு தான் இருக்குது.
இது வந்து 4 இன்ச்சு கோல்டு வெடி. இது 3 இன்ச்சுக்கு அடுத்த சைஸ் இது. இந்த பாருங்கள், ஹைட் தான் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். கனம்லாம் கிட்டத்தட்ட சேமாக தான் இருக்கும். சைஸ் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம் வெயிட்டு. ஒரு பீஸ் வந்து 18 ரூபா. நான் வந்து 25 பீஸ் வாங்கியிருக்கேன். 450 ரூபாய் இது. சித்து ஓரமாக வச்சுட்டு அடுத்த சைஸ் பார்ப்போம். அடுத்து பார்க்க போகிறது வந்து 6 இன்ச்சு கோல்டு வெடி. இது நான் வந்து 5 இன்ச்சு 10 பீஸும் 6 இன்ச்சு 10 பீஸும் கேட்டது நான். அவங்ககிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் இல்லையா என்னன்னு தெரில, அவங்க 6 இன்ச்சு போட்டு அனுப்பிச்சிருக்காங்க. இது வந்து பீஸ் வந்து 35 ரூபா ஒரு பீஸு. ஸோ 20 பீஸ் அப்படி வந்து இப்போ நான் வந்து இப்போது 700 ரூபா ஆகுது. சைஸ் பாருங்கள், மேலே இந்த ஸ்டிக்கர்ஸ் மட்டும் தான் மாறும் மோஸ்ட்லி. ஆனால் சைஸ் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். சைஸ் நல்லா பெருசாக தான் இருக்குது. 6 இன்ச்சு 35 ரூபாய்க்கு இது ஒர்த்து தான். அடுத்து பார்க்க போகிறது வந்து 10.5 சைஸ் கோல்டு வெடி. நான் இதுலேயும் நான் ஒரு 10 இன்ச்சு 5 பீஸும் 10.5 இன்ச்சு 5 பீஸும் நான் கேட்டிருந்தேன். அவங்க இதில் 10.5 இன்ச்சு மட்டும் போட்டிருக்காங்க, அனுப்பிச்சிருக்காங்க நம்மளுக்கு. இது வந்து ஒரு பீஸ் வந்து 60 ரூபா. ஸோ 10 பீஸ் வந்து நம்மளுக்கு 600 ரூபா ஆகுது. சைஸ் பாருங்கள், இது நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். இவ்வளோ இவ்வளோ நீளத்துக்கு வருது. இது நல்லா பெருசாகவே இருக்குது. எடுத்து ஓரமாக வச்சுட்டு அடுத்த சைஸ் பார்ப்போம். அடுத்து பார்க்க போகிறது வந்து 1/4 கிலோ. 1/4 கிலோ வெயிட் இருக்கிற சைஸ் இது. இது வந்து பீஸ் வந்து 35 ரூபா ஒரு பீஸு. சரிங்களா? இது பாருங்கள், இவ்வளோ நீளம் இருக்குது, இவ்வளோ கனம் இருக்குது. மொத்தம் வந்து 350 ரூபா ஆகுது. அது இது ஓரமாக வச்சுருவோம். அடுத்து பார்க்க போகிறது வந்து 1/2 கிலோ சைஸு. இந்த பாருங்கள், இவ்வளோ பெருசு இருக்குது. ஹைட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, பேப்பர் கனமும் ரொம்ப அதிகமாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் வந்து 70 ரூபா வரும். 5 பீஸ் வாங்கியிருக்கேன், மொத்தம் 350 ரூபா வருது. நல்லா வெயிட்டாக இருக்குது.
அடுத்து பார்க்க போகிறது வந்து மொக்க கிலோ சைஸு. இந்த பீஸு பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் வந்து 105 ரூபா. 4 பீஸ் வாங்கியிருக்கேன் நான். மொத்தம் 420 ரூபா ஆகுது. பாருங்க கனம் பாருங்கள், பேப்பர் கனம் எவ்வளோ எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. இதோ இதனோட ஹைட்டும் அதிகமாக இருக்குது, கனமும் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதே தூரமாக வச்சுருவோம். அடுத்து பார்க்க போகிறது வந்து 1 kg paper வெடி. சைஸ் நல்லா இது பெருசாகவும் இருக்குது, ரொம்ப நீளமாகவும் இருக்குது.
இது ஒரு பீஸ் 150 ரூபா.
இது வந்து சின்ன மாப்பிள்ளை வெடின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது தீபாவளிக்கு இந்த புதுசாக கல்யாணம் ஆகிட்டு போகிறவங்க அவங்களாம் இந்த மாதிரி வெடிக்கிறதுனால சும்மா அப்படி சொல்லுவாங்க பேருக்காக. அடுத்து பார்க்குறது வந்து 2 kg.
இது ஒரு பீஸ் 300 ரூபா.
நல்லா பெருசாக இருக்குது சைஸ் நல்லா. இதுக்கு அதுக்கும் வெயிட்லேயும் அந்த கணத்துலேயும் ரொம்ப அதிகமாகவும் தெரியுது, ஹைட்டும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அடுத்து பார்க்க போகிறது வந்து பெரிய சன்னல் வெடி. போன வீடியோவில் வந்து நான் சின்னதை காமிச்சிருப்பேன். இது வந்து பெருசு சைஸில். இது வந்து ஒரு பாக்கெட் வந்து 120 ரூபா, ஒரு பீஸ் 12 ரூபா வரும். நான் லாஸ்ட் டைம் காமிச்சதை விட இது கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம அந்த டிரான்ஸ்போர்ட்டில் வருது இல்லையா, அங்கே ஆகிற பிரச்சனைங்க. இதெல்லாம் லூஸ் ஆகிட்டு இருக்குது. மொத்தம் நான் மூணு பாக்கெட் வாங்கியிருக்கேன். அடுத்து பார்க்க போகிறது வந்து 5 குண்டு சணல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐட்டம் போட்டிருந்தாங்க. உள்ள இதில் மொத்தம் 5 பீஸ் இருக்குது. மொத்தமாக வந்து 80 ரூபா. அடுத்து பார்க்க போகிறது வந்து டியூப் சரம். இது உள்ள மொத்தம் 10 பீஸ் இருக்கும். இன்னும் இதில் இது வந்து தனியாக இருக்கும் பீஸ், இதில் சரமாக இருக்கும். ஆனால் சைஸ் எல்லாம் சேம் தான். இது வந்து 160 ரூபா. இது மொத்தமாக சேர்ந்து ஒரு பீஸு. இது குண்டு சரம், இது டியூப் சரம். அடுத்து பார்க்க போகிறது வந்து நாட்டு வானம். இதில் மொத்தம் வந்து 25 பீஸ் இருக்கும். ஒரு பீஸ் வந்து 8 ரூபா. மொத்தமாக 200 ரூபா கட்டு.
அடுத்து பார்க்க போகிறது வந்து அணுகுண்டு. நான் அவங்ககிட்ட ஆர்டர் பண்ணும்போது இது இருக்கு இல்லையா, இது மாதிரி தான் நான் அவங்க ஃபோட்டோவில் அமைச்சிருந்தாங்க. அப்போ இது மாதிரி தான் இருந்துச்சு. தனி குண்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க கொடுத்துருந்தாங்க. நான் இதுதான் நான் போட்டிருந்தேன். ஒரு 10 பீஸ் நான் போட்டிருந்தேன். ஒரு பீஸ் வந்து 30 ரூபா. ஸோ 10 பீஸ் வந்து 300 ரூபா. ஆனால் அவங்க வந்து இது இந்த மாதிரி அமைச்சு வச்சுருக்காங்க. ஸோ அந்த சவுண்டுலாம் ஒரே மாதிரி இருக்குமா இல்லை கொஞ்சம் வித்தியாசம் வருமானு தெரில. ஆனால் நான் ஆர்டர் பண்ணது இதுதான், அவங்க அமைச்சிருந்தது இது. பார்த்துக்கலாம் அப்புறமா. இது மொத்த பட்டாசோட விலை பார்த்தீங்கன்னா 100 ரூபா ஆட்டோ சார்ஜஸ், அப்புறம் 100 ரூபா பேக்கிங் சார்ஜஸ், 200 ரூபா சேர்த்து 5070 ரூபா ஆகுது இந்த மொத்த பட்டாசோட விலை. அவ்வளோதான், எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தாச்சு. நீங்களும் வரப்போகிற தீபாவளிக்கு நிறைய பட்டாசு வாங்கி ரொம்ப ஹாப்பியாகவும் சேஃபாகவும் கொண்டாடுங்க. இந்த எல்லா பட்டாசோட டெஸ்டிங் வீடியோவை நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இது வரைக்கும் எங்கள் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. Bye.